Villupuram மாவட்டம் மரக்காணம் பக்கத்தில் இருக்கிற எக்கியார் குப்பம் அந்த மீனவ கிராமத்தில் 50க்கும் மேற்பட்டவங்க வந்து 13ஆம் தேதி கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிச்சிருந்தாங்க. அதில் 14 பேர் இன்னைக்கு காலையில் ஒருத்தர் இறந்து போயிருக்காரு. அவரோட சேர்த்து மொத்தம் 14 பேர் அந்த எக்கியார் குப்பத்தில் மட்டும் இறந்து போயிருக்காங்க.
ம்.
செங்கல்பட்டு 5 பேர். மொத்தம் கடந்த 2 நாளில் மட்டுமே தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் குடிச்சு 19 பேர் இறந்து போயிருக்காங்க.
ஆமா. இறந்து போயிருக்காங்க. நெறைய பேர் தீவிர சிகிச்சை பிரிவுல வேற இருக்காங்க.
ஆமாம், 50க்கும் மேற்பட்டவங்க தீவிர சிகிச்சையில் இருக்காங்க.
ம்.
இப்போ வந்து இந்த கள்ளச்சாராய தேடுதல் வேட்டைன்னு சொல்லிட்டு நேற்று இன்னைக்கு மட்டும் 150க்கும் மேற்பட்டவங்களை கைது பண்ணியிருக்காங்க. ஏன் இதுக்கு முன்னாடி காவல்துறைக்கு தெரியாதா, தமிழ்நாடு அரசுக்கு தெரியாதா கள்ளச்சாராயம் வியாபாரம் பண்றாங்கன்ட்டு?
ம்.
உயிரிழப்பு நடந்ததுக்கு பிறகு நடவடிக்கை எடுக்கணுமா?
ஆமா. 150 பேர் அப்ப வெளிய சுதந்திரமா கள்ளச்சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த மரக்காணத்துல பல காலமா காய்ச்சிக்கிட்டு இருக்காங்களாம்.
ஆமா, இல்லை
அவங்கலாம் விட்டே வச்சிருந்திருக்காங்க இவ்வளோ நாள். ம்.
மரக்காணத்துல வந்து கல்லும் காய்ச்சி விற்கிறாங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறாங்க. ஒரு சம்பவம் மட்டும் நான் சொல்றேன்.
ம். ம்.
கல் வந்து அங்க 200 பேருக்கு மேல கல் இறக்கிட்டு இருக்காங்க.
ஓ!
சரியா? ஒவ்வொரு வாரமும் மாமூல், ஒரு கல் வியாபாரி வந்து ஒவ்வொரு வாரமும் மாமூலா 1500 ரூபா கொடுக்கணும்.
ம்.
அப்போ ஒரு வாரம் மட்டுமே மாமூலா ஒரு 1.5 லட்ச ரூபாலேருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் அங்கே போகுது.
அப்புறம் எப்படி புடிப்பாங்க? அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஆ.
ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட 12 லட்ச ரூபா வருமானம் பார்க்குற ஒரு கல் பிஸ்னஸாக இருக்காங்க. இது நான் சொல்றது கல் மட்டும்.
ம்ஹ்ம். ம்.
கள்ளச்சாராயத்துக்கு ஒன்று நான் சொல்றேன். ஆத்திக்குப்பம் அப்படிங்கிற பகுதி இருக்கு. பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க அதை.
ம்.
பஞ்சாயத்துன்னா அஃபீஷியலான பஞ்சாயத்து கிடையாது, நாட்டு பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க.
ஆ.
சில தலைக்கட்டெல்லாம் உட்காந்துப்பாங்க, எங்கள் ஏரியாவில் வியாபாரம் பண்ணணும்னா என்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு நீ வியாபாரம் பண்ணு அப்படிங்கிற மாதிரி.
ஓகே.
அது ஏழாம் எடுப்பாங்க. அந்த ஆத்திக்குப்பத்தில் மட்டுமே இந்த கள்ளச்சாராயம் விற்கிறதுக்கு 1.5 லட்ச ரூபாய் சமீபத்தில் ஏலம் போயிருக்கு. கள்ளச்சாராயம் விற்கிறதுக்கு டெண்டர் விடுறாங்க.
ஓ! இதுக்கும் டெண்டர் விடுறாங்க.
அன்அஃபீஷியல், அஃபீஷியலாக கிடையாது.
ம்.
அந்த மாதிரி மரக்காண பகுதியில் 56 பஞ்சாயத்து இருக்கு. யோசிச்சு பார்த்துக்கோ.
ம்ஹ்ம்.
அப்போ அங்கே இருக்கிற காவல்துறைக்கு தெரியாதா, மதுவிலக்கு துறைக்கு வந்து தெரியாதா, அங்கே இருக்கிற அமைச்சருக்கு வந்து தெரியாதா? எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அப்படி கண்டு காணாமல் இருக்கிறதுனால தான் இவ்வளோ உயிரிழப்புகள்.
ஆமா.
இதில் எப்படி வித்துருக்காங்கன்னா, அந்த சனிக்கிழமை 2 சாராய பாக்கெட் வாங்கினா ஒரு சாராய பாக்கெட் இலவசம்னு சொல்லிட்டு வித்துருக்காங்க. அது உரைன்னு தான் சொல்லுவாங்களாம் அதை.
ஆஃபர். ஓ! ஆஃபர்லாம் வேற குடுத்து வித்தது. இன்னைக்கு இவ்ளோ உயிர் பலியும் ஏற்பட்டிருக்கு.
ஆமாம்
அத தாண்டி இங்க வந்து அமைச்சர்கள்லாம் இன்னைக்கு நேர்ல போய் அவங்கள அந்த சிகிச்சையில இருக்கவங்கள பார்த்துட்டு வந்தாங்க.
ஆமாம்
பொன்முடி போயிருந்தார் வேற அங்க அந்த செக்கு குடுக்குறதுக்கு ரூ.
ஆமாம்.
10,00,000.
10 லட்ச ரூபா செக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த ஏரியா மக்கள்லாம் சூழ்ந்துக்கிட்டாங்க அவரை.
ம்.
என்ன சொல்றாங்கன்னா, அவர் பாட்டுக்கு வராரு, அவர் பாட்டு செக் கூட அவர் பாட்டு போயிட்டே இருக்காரு, கள்ளச்சாராயத்தை ஒழிப்போன்னு எதுவுமே சொல்லவே இல்லை, என்கிட்ட எதுவும் பேசவே கிடையாது, எதுக்கு அமைச்சர் இங்கே வரணும் அப்படிங்கிற முற்றுகையிற மாதிரி தான் போனாங்க.
ம். ம். ம்ஹ்ம்.
அப்புறம் காவல்துறை அந்த மக்களை தடுத்து நிப்பாட்டி அமைச்சர் வந்து பத்திரமா வெளியே அனுப்பி வச்சாங்க. அங்கே போய் பேசக்கூட இல்லையா அந்த மக்கள்கிட்ட.
ம். ஆ.
அவர் பாட்டு வராருங்க, 10 லட்ச ரூபா செக்கை கொடுத்துட்டு போறாருங்க அப்படின்னா அப்போ என்ன அர்த்தம்?
ஆமா. மக்கள்ட்ட பேசல.
ம்
பிரஸ்ல பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அந்த பதவி விலகணும்னு சொல்லியிருந்தார்ல எடப்பாடி, அதுக்கு அவர் கேட்குறாரு, உங்க ஆட்சி காலத்துல 20 பேர் இறந்து போயிருக்காங்க 2018-19ல, அப்ப நீங்க பதவி விலகுனீங்களா?
ம்
முன்னாள் முதலமைச்சர்கள் ஜெயலலிதா, ஓ பன்னீர்செல்வம்லாம் இருந்தப்பையும் இந்த மாதிரி உயிரிழப்புகள் நடந்திருக்கு.
அப்போ 50 பேர்ல இறந்து போயிருக்காங்க கள்ளச்சாராயத்தால.
ஆமா, இறந்து போயிருக்காங்க. அப்பெல்லாம் எத்தனை முறை நீங்க பதவி விலகுனீங்கன்னு கேட்டவர் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு.
ம்
அப்ப முன்னாள் முதல்வர்கள் அந்த ஜெயலலிதா இவங்க பீரியட்ல நடந்தப்பெல்லாம் 25,000 ரூபாய் நிவாரணம் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத சொல்றாரு.
ம்
இங்க இவங்க ஏன் 10 லட்ச ரூபா நிவாரணம் கொடுக்குறாங்கிறது தான் இப்ப பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு.
ஆமாம், சோசியல் மீடியாவில் ஏப்பா நல்லச்சாராயம் குடிச்சவனும் நல்ல சாராயமே கிடையாது முதல்ல, இங்கே எல்லாமே சாராயம் தான், உடலுக்கு வந்து தீங்கானதான்.
ம். ம்.
அதுலேயே எழுதிருக்காங்கல்ல சாராயம் உடலுக்கு தீங்கானதுன்ட்டு.
ம். ஆமா. ம்.
அவனும் சாவதான் போகிறான், அவன் பாரு அவனுக்கு எதுவுமே கிடையாது. கள்ளச்சாராயம் குடிச்சவனுக்கு 10 லட்சமாங்கிறதான் சோசியல் மீடியாவில் முக்கியமாக எதிர்கட்சிகள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க சமூக வலைதளத்தில்.
ஆமா. ம்.
ம்
அரசுக்கு எதிராக அது கேள்வியெல்லாம் கேட்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. செஞ்சி மஸ்தான், அப்புறம் மா சுப்பிரமணியம் இவங்கெல்லாம் நேரில் போய் பார்த்தாங்கல்ல, அதே மாதிரி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் அந்த சிகிச்சையில் இருக்கிறவங்கள முண்டியம்பாக்கம் அந்த அரசு மருத்துவமனையில் நேராகவே போய் பார்த்துருக்காரு. பார்த்து ஆறுதல்லாம் சொல்லிட்டு வந்திருக்காரு.
சரி, இந்த அமைச்சர்கள்லாம் பார்க்குறாங்க, ஓகே. அங்கே வந்திருக்க வேண்டிய அமைச்சர் யாரு? Senthil Balaji தானே, அவர் வரவே இல்லை அங்கே.
ஆமாம், அவர்கிட்ட தான் அந்த மதுவிலக்கு துறை இருக்கு.
ம்
அவர் அந்த உச்சநீதிமன்ற வழக்கில் பிஸியாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி ஏஎஸ்பி எஸ்பி மேலாம் நடவடிக்கை எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா?
ஆமாம், சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
Villupuram SP Srinatha, ASP Palani, அதே மாதிரி செங்கல்பட்டு ஏஎஸ்பி, இவங்க எல்லாரையுமே வந்து சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
ம்.
செங்கல்பட்டு எஸ்பி பிரதீப் மட்டும் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றிருக்காங்க.
ஓ!
சரி, இவங்க மேல நடவடிக்கை வேகமாக எடுக்கிறாங்கல்ல, அமைச்சர்கள் எடுக்கலாம்ல ஸ்டாலின்.
ஆமாம், எடுக்கலாம். சரி, அந்த வழக்கு என்னாச்சு உச்சநீதிமன்றத்தில்?
ஆமாம், Senthil Balaji வந்து அதிமுக பீரியட்ல போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தார் ஜெயலலிதா காலகட்டத்தில்.
ம்.
அப்போ வந்து போக்குவரத்துறையில வேலை வாங்கி தரேன்னு சொல்லி கோடிக்கணக்கில் ஊழல் பண்ணிக்கிட்டாரு, நிறைய பேர் ஏமாத்திட்டாருன்னு குற்றச்சாட்டு இருந்தது. அப்போவே வந்து நீதிமன்றத்தை போய் நாட்டியிருந்தாங்க பாதிக்கப்பட்டவங்க. அமலாக்கத்துறையும் விசாரணையில் வந்து குதிச்சிருந்தாங்க. உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரப்ப என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, Senthil Balaji தரப்பு இல்லை இல்லை பாதிக்கப்பட்டவங்களுக்கு பணம்லாம் கொடுத்துட்டோம், அதனால அந்த வழக்கை முடிச்சு வைக்கணுங்கன்னு உயர்நீதிமன்றம் வந்து வழக்கை முடிச்சு வச்சிருச்சு.
ம்.
அதான் பணம் வந்துருச்சுல அப்புறம் என்ன அப்படிங்கிற மாதிரி உயர்நீதிமன்றம் டீல் பண்ணி முடிச்சுட்டதுனால இல்லை இல்லை இது தவறான ஒரு முன்னுதாரணம் ஆயிடலான்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் போயிருந்தாங்க.
ஆமாம். ம். ம்.
உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு நீண்ட நெடிய விசாரணைக்கு பிறகு இப்போ என்ன சொல்லிடுறாங்க உச்சநீதிமன்றம், இந்த வழக்கை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் ஒரு சிறப்பு புலனாய்வு அமைச்சு ஆரம்பத்திலேருந்து விசாரிக்கணும், விசாரிச்சு 2 மாசத்துக்குள்ள நீங்க சொல்லணும்னு சொல்லிட்டு காலக்கெடுவும் விதிச்சிருக்காங்க.
ம். ஆமாம், அறிக்கையை வந்து 2 மாசத்துக்குள்ளே கொடுங்கன்னு சொல்லி ஒரு தேதியெல்லாம் வேற குறிச்சிருக்காங்க.
ஆமா, அவரு கொஞ்சம் டர்ல தான் இருக்காரு.
ம். அதனால ம்.
என்னன்னா ஆல்ரெடி இங்க மதுவிலக்கு இதுல 14 பேர் செத்து போயிட்டாங்க ஒரு குடைச்சல் இருக்கு செந்தில் பாலாஜிக்கு.
ம்.
இப்போ இந்த வழக்கு வேற நம்மளை திரும்பி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்களே, அமைச்சர் பதவிக்கு ஆபத்து வந்துடுமோ?
அப்படின்னு கொஞ்சம் பயத்தில் தான் இருக்காரு.
ஆமா, இந்த அமைச்சர் பயத்துல இருந்தாருன்னா நீலகிரி அமைச்சர் ராமச்சந்திரன் இருக்காருல்ல, சுற்றுலாத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran கிடையாது, இது வேற ராமச்சந்திரன்.
ம். ஆ. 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 ஆமாம். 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 அவர் என்ன என்ன சொல்றாரு அவரு?
அவர் தான். அவர் வந்து இன்னைக்கு வந்து படுகர் தினம், அதனால அவர் டான்ஸ் ஆடி ஆப்போசிட் கூட ஆடினவர் யாருன்னா அதிமுகவுடைய மாவட்ட செயலர் வினோத்.
ம்.
2 பேரும் சேர்ந்து படுகா டான்ஸ்லாம் ஆடிருக்காங்க.
ம்ஹும். ஓ!
டான்ஸுக்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்குவோம்பா அப்படிங்கிற மாதிரி ஒண்ணா சேர்ந்து ஆடியிருக்காங்க.
ஆமா.
ஆமா. இன்னொரு பக்கம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து எடப்பாடிக்கு அங்கீகாரம் கொடுத்துருந்துச்சுல்ல, அவர் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
இப்போ அந்த சட்ட விதிகள்லாம் மாற்றணும்னு சொல்லி கேட்டிருந்தார்ல, அதை வந்து அவங்களோட இணையதளத்திலே வெளியிட்டுட்டாங்க.
ம்
அதனால கொஞ்சம் ஹாப்பியாக இருக்காரு மனுஷன். ஓகே, நம்மளை அங்கீகரிச்சிட்டாங்க, இனிமேல் நம்ம தான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறது. அதில் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்
பொதுச் செயலாளர் தான் சில இந்த மாதிரியான விஷயங்களை இறுதி முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சட்ட விதி மாற்றிருந்தாங்கல்ல, அதெல்லாம் ஏற்றுக்குச்சு தேர்தல் ஆணையம்.
ம்
அதனால் இனிமேல் இந்த ஒருங்கிணைப்பாளர் அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்கிறது சொல்லப்பட்டிருக்கு.
சொல்லப்பட்டிருக்கு, ஏத்துக்கிட்டாங்க.
ம்.
இருந்தா கூட அவரோட அஃபிடவிட்ல அவரோட சொத்து விவரங்களை சரியா காட்டலன்னு சொல்லிட்டு மிலானி அப்படிங்கிற தேனிக்காரர் வந்து வழக்கு போட்டிருந்தார்ல, சேலத்துடைய மத்திய குற்றப்பிரிவு போலீசார் விசாரிக்க போறாங்க எடப்பாடி பழனிசாமி கிட்டேயே.
ஆ. ம். ஆமாம், அது ஒரு திட்டம் வச்சுருக்காங்களாம். எடப்பாடி பழனிசாமியையும் கூப்பிட்டு விசாரிக்க போகிறாங்களாம். அந்த மிலானிங்கிறவர்கிட்டையும் இது தரப்பாக விளக்கம் கேட்க போகிறாங்களாம் இது தொடர்பாக. அதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஆனா ஒரே நாள்ல பாருங்க, ஒரு பக்கம் ஹாப்பி, இன்னொரு பக்கம் விசாரிக்க போறாங்களான்னு சொல்லிட்டு ஜர்க்கு.
ம். <laughs> ஆமாம்.
முன்னாடியெல்லாம் நைட்ல தான் பெண்கள் வந்து நகையை அணிஞ்சு ரோட்ல நடமாட முடியாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
பட் தமிழ்நாட்டிலே இவ பகலே நடமாட முடியாத சூழல் ஏற்பட்டுருச்சோ அப்படின்னு எண்ணம் பெண்களுக்கு இல்லாம இல்லை. ஏன்னா கோவையில் ஒரு இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு நேற்று காலையில. பீளமேடு பகுதியை சேர்ந்தவங்க கௌசல்யா, இவங்களுக்கு டெய்லியும் வாக்கிங் போகிற ஒரு பழக்கம் இருக்கு. அவங்க ஹஸ்பண்ட் ராஜ்குமார் கூட தான் வாக்கிங் போவாங்களாம். நேத்துன்னு பார்த்து கௌசல்யா மட்டும் வாக்கிங் வந்திருக்காங்க. ஹஸ்பண்ட் ஏதோ வேலை, ராஜ்குமார் ஏதோ வேலை இருந்தனால அவர் வரவே இல்லை.
ம்.
வாக்கிங் போயிட்டு இருக்கிறதா ஒரு மர்ம கும்பல் நோட்டம் விட்டுருக்கு. அவங்க வாக்கிங் போயிட்டு இருக்கிறப்பயே காரில் டிரைவர் சீட்டு பக்கத்து சீட்டு இருப்பாப்புல, அப்படியே அந்த இது வழியாக ஜன்னல் வழியாக எட்டி பார்த்து கௌசல்யா போயிட்டு இருக்கப்ப கரெக்டாக அவங்களுடைய செயினை பிடிச்சி அத்துருக்காங்க.
ம். ம்.
நல்ல வேளை ரெண்டு செயின் கிட்டேயும் பிடிச்சிக்கிட்டதுனால செயின் பறி போகலை.
ம்.
ஆனால் அந்த கார் வேகத்துக்கு இழுக்கப்பட்டதுனால கௌசல்யா அப்படி ரோட்டில் குப்புற விழுந்திருக்காங்க.
ம்.
பயங்கரமாக வந்து அடிபட்டிருக்கு. அப்புறம் வந்து சிங்காநல்லூர் காவல்துறையில் புகார் கொடுத்துட்டு விசாரிக்கிறப்ப 2 பேரை பிடிச்சிருக்காங்க. இப்போ அபிஷேக் குமார், சக்திவேல் அப்படின்னு 2 பேரும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே. பைக்கில் தான்.
பகல்லையே. ஆமாம், திருடர்கள்லாம் கொஞ்சம் அப்கிரேட் ஆயிட்டாங்க போலதான் தெரியுது.
ம். பைக்கில். ம். ம். பைக்கில் தான் நம்ம நிறைய செயின் பறிப்பு சம்பவங்கள் பார்த்துருக்கோம்.
ம்
இப்போ கார்லேயும் நடந்திருக்கு. ஒரு பயம் இல்லாமல் தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க இந்த மாதிரியான செயின் ஸ்நாச்சஸ்லாம்.
ஆமாம், ஏன்னா அந்த ரவுடிகளுக்கு பயமே இல்லாமல் போயிடுச்சு காவல்துறை மேல.
ம். ஆமாம். இதுவாது அந்த இடத்துல காவல்துறை இல்லை, அந்த இடத்துல பயந்துருக்காங்க.
ம்
காவல்துறைக்கு முன்னாடியே பயம் இல்லாமல் சில விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. மதுரையில் உள்ள அந்த மாவட்ட நீதிமன்றங்கள்லாம் இருக்குல்ல, அதில் விசாரணை கைதிகளை கூட்டிகிட்டு போவாங்கல்ல, அந்த டைமில் அவங்க ஜாலியாக அப்படியே சிரிக்கிறது, போலீஸ் துப்பாக்கி வச்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு முன்னாடியே கெத்தாக இது பண்ணுறதெல்லாம் வீடியோவாக எடுத்து அதை REELS-ஆக போட்டுட்டு இருக்காங்க.
ம் ம்
அந்த வீடியோ எடுத்த நபர் யாருன்னு தெரில, அந்த ரவுடிகளோட தொடர்புடையவராக யாருன்னு தெரில.
ம்
அதை போலீஸ் வந்து இப்போ விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ம்
நம்ம முன்னாடியே இப்படிலாம் பண்ணுறாங்களேன்ட்டு இப்போ தான் விசாரிக்கவே ஆரம்பிச்சிருக்காங்க அதை.
ஆமாம், அந்த வீடியோ பார்க்குற பகீர்னு இருக்கு.
ம்.
அவனே ஒரு அக்யூஸ்டு, போலீஸ் கூட்டு போயிட்டு இருக்காப்புல.
ம்.
அப்படியே ஏதோ வந்து ராஜமுறையாக கூட்டிட்டு போற மாதிரி அந்த பாடி லாங்குவேஜ் என்ன
ஆ. நடந்து போகிறது, கோர்ட்டு அந்த வளாகத்துக்குள்ளேயே அப்படியே நின்றுட்டு சிரித்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறது, போலீஸ் பக்கத்தில் அவர் ஐயோ பாவங்கிற மாதிரி நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த வாகனத்தில் கூட்டிகிட்டு போவாங்கல்ல போலீஸ் வேன், அதுலலாம் கூட உள்ளே உட்காந்துருக்கிறதுலாம் கூட வீடியோ எடுத்திருக்காங்க
வீடியோ எடுத்து ஒரு மாஸ் பிஜிஎம் போட்டு அக்யூஸ்டுக்கு அவ்வளோ தூரம் சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுற அளவுக்கு ரவுடிகளுடைய இது செயல்பாடுலாம் அப்படிதான் வந்து இருக்கு.
போட்டு. ம். ஆ.
ஏன்னா போலீஸோட செயல்பாடு எப்படின்னு நம்ம பார்க்கணும்ல.
ம்.
அம்பத்தூர்ல சிறப்பு உதவி ஆய்வாளராக இருக்கவர் தான் ஸ்ரீவாஸ் அப்படிங்கிற நபர்.
ஓகே.
இவர் வந்து புழல் பக்கத்துல இடம் வாங்கியிருக்காரு.
ம்.
இடம் வாங்கினதுக்கு சரியா பணமும் கொடுக்கல போல இருக்கு. கடன் வாங்கியிருக்காரு சதீஷ்ங்கிற நபர்கிட்ட.
ம்.
கடனை திருப்பி கேட்டிருக்காரு 5 லட்ச ரூபாய.
கடன் வாங்கியிருந்தாரா?
போலீஸ் சிறப்பு எஸ்ஐ வந்து கடன் வாங்கியிருந்தாரு.
போலீஸ். ஆ.
கடன் கொடுத்தவர் திருப்பி கேட்டிருக்காரு.
ஆ.
திருப்பி என்கிட்ட நீ கடன் கேட்பிய, கொடுத்த பணத்தை திருப்பி கேட்பியான்னு சொல்லிட்டு 5-6 ரவுடிகளை கூட்டிட்டு போய் கடையை அடைச்சு உடைச்சிருக்காரு போலீஸ், சிறப்பு போலீஸ்.
ஓ! சிறப்பு போலீஸ் வந்து சிறப்பான சம்பவங்கள்லாம் பண்ணியிருக்காரு. ஆனா கடன்லாம் வாங்குறாங்களா என்ன போலீஸ்?
இப்ப அவரை
நீ குடு அவ்வளோதான், மிரட்டி தானே வாங்கிட்டு இருக்காங்க.
மிரட்டி தான் வாங்குறாங்க.
ஆ.
சில பேர் பெரிய அமௌண்ட் இல்லை, 5 லட்ச ரூபா எப்படி மிரட்டி வாங்க முடியும்?
ம். வாங்கும்போது கடன் சொல்றது, அப்புறம் இந்த மாரி மிரட்டுறது, இதுதான் போயிட்டு இருக்குல்ல.
ரவுடிகளை கூட்டிட்டு போய் போலீஸ் அட்டகாசம் பண்ணுச்சுன்னா போலீஸ் மேல எப்படி மக்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும், பயம் இருக்கும்?
ம். ஆமா. இந்த பழைய படங்கள்லாம் பார்க்கும்போது கிளைமாக்ஸ்ல வந்து எல்லாம் முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து ஹேண்ட்ஸ் அப்ன்னு சுடுவாங்கல்ல. அது மாரி ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. சென்னையில வந்து அந்த கொல்கட்டா சென்னை மேட்ச் நடந்ததுல்ல சேப்பாக்கத்துல.
ம்
அந்த மேட்ச் எல்லாம் முடிஞ்சு 2 நாள் ஆயிருச்சு. இப்போ ஒரு 22 பேர அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னா அன்னைக்கு வந்து பிளாக்ல டிக்கெட் வித்தாங்களாம்.
ம்
அன்னைக்கே புடிச்சிருக்கணும். கொஞ்சம் பிஸியா இருந்துட்டாங்க போல.
22 பேர் தானே சொன்னேன்.
ஆ.
இது வெறும் 22 பேர் மட்டும் தானே பிளாக்ல வித்தாங்களா?
ஆ.
சென்னை சிட்டிக்கே தெரியும் அது எவ்வளோ பேர் பிளாக்ல வித்தாங்கிறது.
ஆமா.
ஒரு டிக்கெட்டு கூசாம 8,000 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்தாங்க. அதோட ஒரிஜினல் ரேட் 750 ரூபா, 8,000 ரூபா 9,000 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்தாங்க. அதையும் வாங்குறது ஒரு கூட்டம் கூஞ்சிட்டு இருந்தது.
ஓ! அப்படியா? நீங்க எதுவும் விசாரிச்சீங்களா? ரூ. 8000ன்றீங்களே.
இல்லப்பா, தகவல் வருதா இல்லையா?
ஆ. ஓ!
அன்னைக்கு நம்ம ஒரு Spooof பண்ணியிருந்தோம்ல, அது நமக்கே நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
ஆ. ஓ! அதுல கமெண்ட்ஸ்லலாம் சொல்லியிருந்தாங்கல்ல.
கமெண்ட்ஸ்ல சொல்லலை, நம்ம இம்பர்ஃபெக்ஷன் மொபைலே நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சு விட்டுட்டு இருந்தாங்க.
ம். Okay, okay. ம்.
அப்படிதான் இருக்கு இங்க.
ஆமா.
லாட்ரி வியாபாரி மார்டின், கோவையை சேர்ந்தவர்.
ம்.
லாட்ரினாலே டக்குன்னு மார்டின் ஞாபகம் நிறைய பேருக்கு வரும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய பணம் பலம் படைச்சவர் தான் அவர்.
ம். ஆ.
2019 ஒரு வீட்டில் அலுவலகத்தில் சோதனை நடந்தப்ப கிட்டத்தட்ட கணக்கில் வராமல் 910 கோடி எடுத்ததாக தகவல்லாம் வெளியாச்சு. இப்போ கடந்த வாரமும் வந்து அமலாக்கத்துறை சோதனை பண்ணியிருக்காங்க. சோதனை பண்ணதில் 457 கோடி சட்டவிரோதமாக இருந்திருக்கு அவங்களுடைய வங்கி அக்கௌண்ட்டில்.
ம்.
ஒரு 157 கோடி, அதே மாதிரி ஒரு 300 கோடிக்கு வந்து இடமா வாங்கி போட்டிருக்காங்க பல இடங்கள்ல.
ம். ம்ஹ்ம்.
ரியல் எஸ்டேட் பண்ணுறதுக்கா என்னன்னு தெரியல.
ஓ! ம்ஹ்ம்.
இது எல்லாத்தையும் முடக்கி வச்சிருக்காங்க.
ஓகே. 300 கோடின்னீங்கல்ல. இப்ப சமீபத்தில தான் லைக்கா வந்து அந்த பொன்னியின் செல்வன் ரிலீஸ் பண்ணாங்க.
ம்
பண்ணிட்டு எங்களுக்கு 300 கோடி கலெக்ஷன் அப்படின்லாம் போட்டுட்டு இருந்தாங்களா? போட்டதும் இப்ப அமலாக்கத்துறை இன்னைக்கு அங்கேயும் ரைடு வந்திருக்காங்க. ஓ!
ம்
கலெக்ஷனா என்னன்னு பார்ப்போன்ட்டு வந்திருக்காங்க போல.
ஏன்ப்பா PS1 500 crores தான் கலெக்ட் ஆச்சு, அப்போ போகலையே, 300 கோடிக்கே வந்திருக்காங்க.
அப்ப போகல. எப்படி இந்த படம் 300 கோடின்னு வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல. வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சோதனை பண்ணியிருக்காங்க. சட்டவிரோத பண பரிவர்த்தனை அப்படின்னு புகார் வந்துச்சாம். அதன் அடிப்படையில தான் வந்து சென்னையில ஒரு 8 இடங்கள்ல வந்து சோதனை நடந்துட்டு இருக்காம்.
ம் ம்
இதுல வந்து அந்த பொன்னியின் செல்வன் படத்தை வந்து ரெட் ஜெயிண்ட் தான் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்க.
ம்
ஸோ ஆளும் தரப்புக்கு ஏதாவது செக் வைக்கிறதுக்கு ஃபைல்ஸ் கிடைக்குதா அப்படிங்கிறதையும் பார்க்கறதாவும் சொல்றாங்க, பேசிக்கிறாங்க.
ஓகே, தகவல் வந்தால் தான் தெரியும்.
ம். ம்.
இந்த ஜென்ரேஷனுக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிற கேள்வி தான் எழுது. இந்த மாதிரி செய்திகள்லாம் வந்து படிக்கிறப்ப டக்கு டக்குன்னு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காங்க.
ம்.
டக்கு டக்குன்னு விபரீத முடிவுகள்லாம் வந்து எடுத்துடுறாங்க.
மதுரையில வந்து அறந்தாங்கி கிராமத்துல வீரபத்ரன் அப்படிங்கிற மாணவன் +2 படிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு.
ம்.
அவர் வந்து ஒரு பொண்ணை காதலிச்சிருக்காரு. அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் வீட்டில் காமிச்சிருக்காரு, அவங்க அம்மாட்ட காமிச்சிருக்காரு, இந்த பொண்ணை தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு. அவன் படிப்பா பார்த்துக்கலாம்ப்பாங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க போல தெரியுது.
ம்.
உடனே கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்களான்னு சொல்லிட்டு சூசைட் பண்ணிட்டான் அந்த வீரபத்ரன்.
ம்.
உடனே அந்த காதலி அந்த பெண் சூசைட் பண்ணிடுச்சு அவங்க வீட்டில்.
ம். சின்ன சின்ன கண்டிப்புகளையே வந்து தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு ஜென்ரேஷனாக இவங்க மாறிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் தோணுது.
ம்
ஏன்னா இன்னொரு விஷயம் இருக்குது. திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவாலங்காடுன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் உள்ள ஒரு தனியார் வேளாண் கல்லூரியில் வந்து பிஎஸ்சி படிச்சுட்டு இருந்தார் திலீப் அப்படிங்கிற மாணவர்.
ம்
அவர் திடீர்னு ஹாஸ்டல் ரூமில் வந்து சூசைட் பண்ணியிருக்காரு. தூக்கிட்டு தற்கொலை பண்ணியிருக்காரு.
ம்
என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது அவருக்கு இந்த கோர்ஸ் பிடிக்கலையாம். அவருக்கு அந்த படிக்கிறதுக்கு பெற்றோரோட வற்புறுத்தலின் பேரில் தான் வந்தாராம்.
ம்
அதை எடுத்து அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்கலாம். ஆனால் வந்து அவசரப்பட்டு அவரும் வந்து தற்கொலை பண்ணியிருக்காரு.
இதுக்கெல்லாமா கோர்ஸ் பிடிக்கலன்னாமா சூசைட் பண்ணுவாங்க.
ம்.
அதே மாதிரி தான் கூடுவாஞ்சேரியில் ஒரு பையன் நேற்று ப்ரைவேட் காலேஜில் வந்து படிச்சுட்டு இருந்திருக்கான்.
ம்.
தனியாக வீடு தங்கியிருப்பான் போல இருக்கு.
ம்.
ஏதோ நண்பர்கள் கூட வாக்குவாதம் நடந்திருக்கு. உடனே 7வது மாடியிலேருந்து கீழே குதிச்சு இறந்து போயிருக்கான் அந்த பையன்.
ஆமாம்.
இது வந்து நேற்று நடந்த சம்பவம் மட்டும் தான் நானும் வருணும் நீங்கள் வந்து சொல்லியிருக்கோம். ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காங்க.
ம்.
நிச்சயம் அரசாங்கமும் இதை அட்ரஸ் பண்ணணும்.
கண்டிப்பாக. ஆமாம்.
அதே மாதிரி பெற்றோர்களும் வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும்.
ம்.
தோல்வி மனப்பான்மையே கிடையாது, கொஞ்சம் கூட சகிப்புத்தன்மை இல்லாத ஒரு தலைமுறை தான் வளர்றாங்களோங்கிற எண்ணம் வந்து பதவியேற்பு உண்டாகுது. எதையுமே இந்த மாதிரி நம்ம தற்கொலை செய்திகள்லாம் சொல்லவே மாட்டோம்.
ம்.
ரொம்ப நிறையா நடக்குது.
ஆமாம். ஒரே நாளில் இத்தனை செய்திகள், அதுவும் பெரிய விஷயங்கள் இல்லாத போதே இந்த மாதிரி டக்குன்னு முடிவெடுக்கிறாங்க.
ஆமாம். ம்
கண்டிப்பாக அரசாங்கம் சார்பிலையும் இதில் ஏதாவது நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும். Karnataka-வில் தேர்தல் முடிஞ்சாலும் முதல்வர் யாருங்கிறதுல இப்போ வரையும் ஒரு குழப்பம் நீடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் நம்ம ஷோ பப்ளிஷ் ஆகிற டைமில் சிஎம் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்
சித்தராமையா தான் அப்படின்னு வந்து டெல்லி மேலிடம் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்களாம். அவருமே வந்து 75 வயசாயிடுச்சு. இதுக்கப்புறம் இதுதான் என்னோட லாஸ்ட் டேர்ம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காராம். அதனால் அவருக்கு தான் கொடுப்பாங்க. எம்எல்ஏ ஆதரவும் இருக்குது. அதே போல் அந்த டிகே சிவகுமார் மேலே நிறைய ஏகப்பட்ட வழக்குகள் இருக்கிறதுனால அவர் மேலே கை வைக்க வாய்ப்பு இருக்குது.
ம்
சிபிஐயோ அமலாக்கத்துறையோ யாராவது வந்து கை வைப்பாங்க. அதனால சித்தராமையா இருக்கிறது தான் சேஃப்னு நினைக்கிறாங்களாம் காங்கிரஸ் தலைமை.
ம்
அதனால் அவர் தான் வருவாங்கன்னு சொல்கிறாங்க. இருந்தால் கூட நேற்று வந்து டிகே சிவகுமார் வந்து டெல்லி போகிறதா இருந்துச்சு. ஆனால் வந்து அவர் கடைசி நேரத்தில் அந்த ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டாரு.
ம் வைத்த வலின்னு சொல்லியிருக்காரு.
வைத்தவலி அப்படின்னு சொன்னார். இருந்தால் கூட அவர் ஒரு அதிருப்தியில் இருக்க மாதிரி தான் இருந்துச்சு அவரோட ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்லாம் இருந்தால். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாரு அவர்னா, கட்சி தான் எனக்கு கடவுள், அதனால் அங்கே தலைமை முடிவு பண்ணுறதை நான் ஏற்றுக்குவேன், நான் வந்து முதுகில் குத்த மாட்டேன், யாரையும் மிரட்ட மாட்டேன், எம்எல்ஏக்களை பிளவு ஏற்படுத்த மாட்டேன் அப்படிங்கிற இதெல்லாம் வந்து ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு.
ம் ம் சொல்லிட்டு சித்தராமையாவுக்கு வாழ்த்துக்களும் சொல்லியிருக்காரு.
ம்.
அங்கேயே முடிஞ்சு போச்சு பிரச்சனை.
ஆமாம். அதனால சித்தராமையா தான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆனா பிரியங்கா காந்தி கூப்பிட்டுருக்காங்க, டி.கே சிவகுமாரா டெல்லிக்கு வாங்க, ஏன் கோச்சிட்டு அங்கே இருக்கீங்க, வாங்க, நம்ம எல்லாரும் ஒரே ஒரு ஒன்றா இருப்போம், ஒன்னே குடும்பமாக இருப்போம், 2020 நம்ம ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க நிச்சயமா பிரியங்கா காந்தி சிவகுமார்கிட்ட.
ம். டெல்லிக்கு வாங்க. ம். ஆ. 2024லயா?
ஓகே.
ஏன்னா மம்தா வேற லைட்டா சாஞ்சிட்டாங்க பத்தியா இல்லையா கர்நாடகா எலெக்ஷனுக்கு அப்புறம்.
ஆமா, ஆமா. ஜெயிச்சுட்டாங்களே கர்நாடகால அப்படின்னோடனே அங்க வந்து காங்கிரஸுக்கு வாழ்த்து தெரிவிக்கல, கர்நாடக மக்களுக்கு வாழ்த்துக்கள் பாஜகவை வீட்டுக்கு அனுப்புனதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காங்கிரஸுக்கு நாங்கள் ஆதரவு தர தயாராக தான் இருக்கோம், அவங்க பலமாக இருக்க இடத்துல மட்டும் ஆதரவு தர்றோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
அதே நேரத்தில் பிராந்திய கட்சிகள், அந்த ரீஜனல் பார்ட்டிஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்கல்ல, அந்த இடங்கள்ல காங்கிரஸும் சீட்டை விட்டு கொடுக்கணும், நாங்கள் தான் அதிக இடத்துல நிற்போன்னு வந்து அடம் பிடிக்கக்கூடாது அப்படின்னும் சொல்லியிருக்காங்க.
ம். ம். அதான் 2024 ஆதரவு கொடுக்குறேன், பட் கூட்டணி வந்தீங்கன்னா எங்களுக்கு அதிகமான இடம் கொடுக்கணும் திரிணாமுல் காங்கிரஸ்க்கு, நீங்க கம்மியான இடங்கள்ல நில்லுங்கன்னு இன்டெரக்டா சொல்றாங்க போல இருக்கு மம்தா வெஸ்ட் பெங்கால்ல.
அதனால ம் ம் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சொல்கிறதுல ஒரு விஷயம் என்னென்னா, ஸ்ட்ராங்கான இடத்துல மட்டும் நீங்கள் நில்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஏன்னா போன தடவை நிறைய இடத்துல நின்று 52 இடத்துல தான் ஜெயிச்சிங்க, அது மாதிரி இல்லாமல் இருங்கங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா
இன்னொரு பக்கம் பார்த்தீங்களா, காங்கிரஸில் இவங்க மம்தா கூட காங்கிரஸை சேர்த்துக்குவாங்க, ஆனால் காங்கிரஸ்குள்ளே 2 பேர் நாங்கள் சேர்ந்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, அசோக் கெலாட்டுக்கும் சச்சின் பைலட்டுக்கும் நடக்கிற சண்டையை சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன்.
ம்
ராஜஸ்தான்ல இந்த வருஷம் எலெக்ஷன் தான் நடக்க போகுது, இப்படியா அமுளி துமுளி பண்ணுவீங்கிற மாதிரி தான் இருக்கு ராஜஸ்தானுடைய நிலைமை.
ம் ம்
சச்சின் பைலட் வந்து போன மாதம் உண்ணாவிரதம்லாம் இருந்தார்.
ஆ
எதுக்காகனா பிஜேபி ஊழல் பண்ணிட்டாங்க, அதை விசாரிக்கணும் சீக்கிரம் அசோக் கெலாட்டுன்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம் இருந்தார்.
ம்
இவரே துணை முதல்வரெல்லாம் இருந்திருக்காரு, அப்போ விசாரிச்சிருக்கலாம்ல அவரு. அப்போ மறந்துட்டேன்பா, இப்போதான்ப்பா நான் ஞாபகம் வருது அசோக் கெலாட்டு.
அப்போ தேர்தல் வரும்போது தானேப்பா ஞாபகம் வரும் அப்படிங்கிற மாதிரி கிளம்பியிருக்காரு.
இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரோட கட்சியை சேர்ந்து அவருடைய முதல்வர் தான் வந்து காலக்கெடுலாம் வச்சிருக்காரு.
ம் ம்
இந்த மாசம் எண்டு வரைக்கும் டைம் அசோக் கெலாட்டுக்கு, அதுக்குள்ளார பிஜேபி ஆட்சி செஞ்சப்போ ஊழல்லாம் உடனே எடுத்து விசாரிக்கணும்,
ஓகே, விசாரிக்கணும், இல்லைன்னா நான் பிஜேபியில் போய் சேர்ந்துருவேன் அப்படின்ட்டு இருக்காரா?
இல்லாட்டி இங்க நடக்கிறதே வேற. ஆமா அப்படின்ட்டு. ஏன்னா 5 நாள் நடைப்பயணம்லாம் மேற்கொண்டாருல கடந்த வாரம், இப்ப கெடு வச்சிருக்காரு.
ஆமா
அப்பயுமே அசோக் கெலாட்டு பாத்துக்கலாங்கிற மாதிரி இருக்காரு போல இருக்கு.
ஆமா, அவர் இருக்காரு. அதே மாதிரி இந்த வருஷம் தேர்தல் நடக்கிற இன்னொரு மாநிலமான சத்தீஸ்கர், அங்க வந்து இப்போ வந்து ஒரு பிரச்சனை கிளம்பியிருக்கு.
ம்.
என்னன்னா 2000 கோடி மது விற்பனையில வந்து காங்கிரஸ் அரசு வந்து ஊழல் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா பாஜக குற்றம் சாட்டிக்கிட்டே இருந்தாங்க.
ம்.
அதுல வந்து இப்போ அமலாக்கத்துறை விசாரணையும் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
இதுக்கிடையில என்ன ஆயிடுச்சுன்னா, காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த வருஷம் தேர்தல் வருது, அதனால தான் இவங்க எங்க மேல அதிருப்தியும் இல்லை, நாங்கள் தான் திரும்ப ஜெயிப்போம்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த நேரத்தில் இந்த வழக்கை வந்து பண்றாங்க அப்படின்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க பிஜேபி மேல.
ம். ம்.
இன்னொரு விஷயம், இன்னொரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காங்க. 2013ல இருந்து 2018 வரையும் பாஜக கவர்மெண்ட் தான் இருந்துச்சு இங்கே சத்தீஸ்கரில். அப்போ வந்து நிறைய ஊழல் பண்ணியிருக்காங்க, அதில் 4400 கோடி வந்து அரசுக்கு லாஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
காங்கிரஸ் சொல்லியிருக்கு.
ஆனால் இப்போ தான் சொல்கிறாங்க அதை, 2013லேருந்து 18 வரையும் நடந்ததை. ஆமாம்,
ஏன் அதுக்கு முன்னாடி சொல்லலன்னு கேட்டு தெரியல. ஆனால் அமலாக்கத்துறை பாரு, கரெக்டாக எலெக்ஷன் நடக்கிறது சில மாதம் முன்னாடி கரெக்டாக தும்புவாங்க அவங்க.
ஆ தொங்குவாங்க, தும்முவாங்க,
இப்போ தும்முனா தான் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரியே இருக்கும் அவங்க நடவடிக்கை.
அப்படிதான் இருக்கு. அமலாக்கத்துறை பற்றி சொன்னீங்கல்ல, சிபிஐல ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ம்.
பிரவீன் சூட் அப்படிங்கிறவர் தான் வந்து கர்நாடகாவில் இவ்வளோ நாளாக டிஜிபியாக இருந்தார். அவரை வந்து இப்போ சிபிஐயோட டைரக்டராக நியமிச்சிருக்கு மத்திய அரசு.
ம்.
இவர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டிகே சிவகுமார் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த டிஜிபி பிரவீன் வந்து பிஜேபிக்கு சப்போர்ட்டாகவே நடந்துட்டு இருக்காரு, காங்கிரஸ் ஆட்கள் மேலாம் பார்த்து பார்த்து வழக்கு போட்டுட்டு இருக்காரு, பொய் வழக்கா அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டியிருந்தாரு.
ம் ம்
இப்போ அவர் வந்து சிபிஐ டைரக்டராக வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
ஓகே, அவர் நடுநிலையாக செயல்படுவாருன்னு நம்ம நம்புவோம். டி.கே.
நம்புவோம்.
சிவகுமார் சொல்கிறதால நம்பாம விட்டுருவோம் நம்ம. சரி, இன்னொரு பிரச்சனைக்கு வரும்.
ம்.
இந்த ரஷ்யா உக்ரைன் போர் தான் கடந்த 450 நாட்கள் மேலே நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்போ வந்து ஜெலன்ஸ்கி இருக்கார்ல, உக்ரைனோட அதிபர், அவர் வந்து பிரான்ஸுக்கு போயிருக்காரு.
ம்.
மக்ரோன் உதவி பண்ணுறதா சொல்லியிருக்காங்க.
ஓகே.
அதே மாதிரி யூகேவுடைய பிரைம் மினிஸ்டர் ரிஷி சுனக்கு உதவி பண்ணுறதா வாக்குறுதியெல்லாம் கொடுத்துருக்காரு.
ம்.
நிறையா இராணுவ தளவாடங்கள், ஃபியூயெல்லாம் வந்து கொடுக்க போகிறாங்களாம்.
ம். ம். அப்போ இப்போதைக்கு போர் முடியாது அப்படிங்கிறது தான் இதெல்லாம் சொல்லுது இந்த செய்திலாம்.
ம்
இன்னொரு பக்கம் அந்த துருக்கி நேத்தே சொல்லியிருந்தோம்ல, அதிபர் தேர்தல் நடக்குது அப்படின்ட்டு. அந்த அதிபர் தேர்தல் முடிவுகள் என்ன ஆயிடுச்சுன்னா, யாருக்காவது 50% மேலே வாக்கு கிடச்சிருக்கணும், அப்போ தான் அவங்க ஜெயிச்சதா அறிவிப்பாங்க.
ம்
அந்த எர்டோகன் அவர் தான் இப்போ அதிபராக இருக்கார். அவருக்கு 49% வாக்குகள் தான் கிடச்சிருக்கு. அவரை எதிர்த்து நின்ன கெமல் அப்படிங்கிறவருக்கு 43%.
ம்
இதர கட்சிகள் மீதி வாக்குகளை வாங்கிட்டாங்க. அதனால இப்போ செகண்ட் ரவுண்டு போக போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் நேரடியாக மோதுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் யார் 50% மேலே வாங்குறாங்களோ அவங்க தான் துருக்கியோட அதிபராக இருப்பாங்க.
ம்
இந்த தேர்தல் மே 28ஆம் தேதி அந்த செகண்ட் ரவுண்டு நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ம் ஃபேனில் இருந்து கூட அனல் காற்று தானே வருது.
ம்.
தெருக்கு தெரு டாஸ்மாக் இருக்கு, பிளடி ராஸ்கல் கலாச்சாரமாக குடிக்கிற அப்படின்னு சிஎம் வச்சே மீன் போட்டாங்க. மீமாக மாறிடுச்சு. பாஜகவின் 66 சீட்டில் பாதிக்கு மேல் வென்று கொடுத்தவர் அண்ணாமலை.
அப்படின்னு பிஜேபிக்காரங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து அத்தனை ரோட் ஷோ நடத்தியும் அண்ணாமலை வென்று கொடுத்த அளவிற்கு கூட வென்று தர முடியவில்லையோ மோடியினால் அப்படின்னு கேட்குறாங்க.
யூடியூப் தினமும் என்கிட்ட வந்து 4 பாட்டு கேட்காம தூங்க மாட்டியேப்பா, இப்போ ஏன்பா வர்றதே இல்லை?
நீ போடுற ஆட்ஸை தாங்குற அளவுக்கு உடம்புல தெம்பு இல்லப்பா.
வருண், விருது நானே கொடுத்துருவா இல்லை உன் ஃப்ரெண்டை கூப்பிட்டுமா?
ம். இல்லை ஃப்ரெண்டே கூப்பிடுங்க, வருவாங்களா இன்னைக்கு?
கூப்பிட்டு பாரு, வந்தாங்கன்னா வரட்டும்.
நீங்கள் தான் பேக் பண்ணி அப்படியே கம்ப்யூட்டருக்குள்ளே அடைச்சிட்டீங்க திரும்ப.
நான் பேக் பண்ணிடலாம் வந்து அவன் அடைக்கலப்பா.
ஆ.
நம்ம நண்பர்கள் வேறு நிறைய பேரை சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஒரு பேர் தேர்ந்தெடுக்கணுமா இல்லையா? ஒரு நல்ல நாள் பார்த்து பேரை வச்சுக்கிட்டு கூட்டிகிட்டு வருவோம்.
ம். ஓ சரி, ஆ கொடுத்துருங்க கொடுத்துருங்க.
நீங்கள் வந்து நானே விருது கொடுத்துட்றேன். ஆ, யாருக்கு விருதுனா Senthil Balaji க்கு.
ம். ம்.
ஏன்னா ஒரு பக்கம் கள்ளச்சாராயத்தில் இவ்வளோ மரணம் அவரோட துறைக்கில தான் வருது, இது எல்லாம் அவரை பார்க்குறாங்க.
ம்.
அதே சமயத்தில் அவர் மேலேயும் உச்சநீதிமன்றம் பார்த்துருக்கு.
ஆமாம், உச்சநீதிமன்றம் வந்து காலக்கெடுவெல்லாம் விதிச்சிருக்கு.
ஆமாம், அதனால் அவருக்கு வந்து குருகுருன்னு பார்க்குறீங்களே விருதை வந்து கொடுத்துடலாம்.
ம்.
குருகுருன்னு எல்லாரும் என்னைய பார்க்குறாங்களே திடீர்னு.
அலர்ட் ஆகிக்கணுமே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கார் இப்போது.
ஆமாம், சிறப்பு.
ம். ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.